சமயத்தில் ஊர்தவாத முனிவர் அப்படிங்கிற ரிஷியானவர் வந்து பிக்ஷை கேட்டு வர்றார். கர்ப்ப அவஸ்தையில் மயக்கமுற்று இருக்கிற அந்த வேதிகையானவள் எதுவும் பதில் சொல்லாமல் இருக்கிறதுனால அந்த
சாபமிடுறான்.
ரிஷிக்கு கோபம் ஏற்படுது. அந்த ரிஷி வந்து உடனே சாபம் இடுகிறார். நீ என்ன காரணத்தினால இப்படி இருக்கியோ அது உனக்கு இல்லாமல் போகட்டும் அப்படின்னு சாபம் விடுறார். அதனால அந்த வேதிகை அப்படிங்கிற பெண்ணோட மாசமாக இருக்கிற கருவானது கருச்சிதைவு ஏற்பட்டு கரு கலைஞ்சு போச்சு. உடனே வேகமாக அம்பாள்கிட்ட போகிறா. அம்பாள்கிட்ட போய் கதறா, இது மாதிரி என்னம்மா இது நீ கொடுத்த குழந்தை இப்படி கலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்பாள் இப்போ இருக்கக்கூடிய அந்த டெஸ்ட் டியூப் பேபி இருக்கு இல்லையா, அது அந்த காலத்திலே குடத்தில் வைத்து குழந்தையாக உற்பத்தி செய்து கொடுத்ததாக இந்த தல வரலாறு. அந்த பையனுக்கு நித்ருவர் அப்படின்னு பேர், சாரி நைத்ருவன் அப்படிங்கிற பேர் அந்த பையனுக்கு. அந்த குழந்தைக்கு வந்து பால் வேணும் அப்படிங்கிறதுக்காக காமதேனு பசுவை கொண்டு பால் கொடுத்ததாக ஸ்தல வரலாறு. இந்த வாசலில் இருக்கக்கூடிய குளமானது க்ஷீர புஷ்கரணி, இங்கே உள்ள பால் குளம் அது. இதில் வந்து வருஷா வருஷம் நவராத்திரியும் போது தெப்பம் வரும். சுவாமி அம்பாள் விசேஷமான முறையிலே வலம் வருவார்கள். 3 முறை வலம் வரும். இந்த ஸ்தலத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டாக்க, குழந்தை பாக்கிய ஸ்தலம் அப்படிங்கிறதுனால குழந்தை இல்லாதவர்கள் இங்கு வந்து நமது அறநிலையத்துறை தேவஸ்தானத்திற்கு உட்பட்ட ஆலயமானது இது. தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கோயிலை சார்ந்தது இது. இங்கே ஆஃபீஸ் நிர்வாகம் இருக்குது. அதில் வந்து நெய் வழங்குவாங்க குழந்தை பேருக்காக. அதை வாங்கி கொண்டு போய் ஆலயத்திலே அம்பாள் இடத்திலே வைத்து பிரார்த்தனை செய்து படிமொழுக சொல்லுவாங்க. குழந்தை இல்லாதவர்களுக்கு அந்த படிமொழுகி பிரார்த்தனை பண்ணி அந்த நெய்யை வாங்கிட்டு போய் ஒரு அரை கிலோ நெய்யோடு கலந்து கணவன் மனைவி 2 பேருமாக 48 நாட்கள் இரவு வேளையிலே மருந்து போல் சாப்பிட்டு வர குழந்தை பேர் உண்டாகும் என்பது இந்த ஸ்தலத்தில் நாம் கண்கூடாக காணக்கூடிய உண்மையாகும். அதே போல் மாசமாக இருக்கக்கூடியவங்க சுகப்பிரசவத்திற்காக இங்கு வந்து நம்ம ஆலய நிர்வாகத்திலிருந்து ஏற்பாடு செய்து கொடுக்கக்கூடிய அந்த விளக்கெண்ணெய் பாட்டில் ஒன்று கொடுப்பாங்க. அதை வைத்து மந்திரித்து பூஜை செய்து எடுத்து கொண்டு போய் முடியாத வேளையிலே வயிறு வலிக்கும் சமயத்திலே தடவி வர சுகப்பிரசவமானது ஏற்படும் என்பதும் நாம் கண்கூடாக காணக்கூடிய உண்மை. இந்த ஸ்தலத்தில் மெயின் இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். குழந்தை பாக்கியம், சுகப்பிரசவம், இது ரெண்டுக்காகவும் நம்ம ஸ்தலத்தில் பிரார்த்தனை வந்து சிறப்பானதொரு முறையிலே நிகழ்ந்து வருகிறது. அன்பர்கள் அனைவரும் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களாம் பெரும்பான்மையாக வந்திருந்து இங்கே தரிசனம் செஞ்சு குழந்தை பேர் பெற்றுய வேண்டி பிரார்த்தித்துக் கொள்கிறோம். நமது சிவாலயத்தில் என்ன சிறப்புன்னு கேட்டால், இங்கே முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி, உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான், அருகாமையில் இருக்கக்கூடிய விநாயகர், கற்பக விநாயகர், சுயம்பு கற்பக விநாயகர், 3 தெய்வங்களும் சுயம்பு தானே உண்டானவர்கள், ஒளிப்படாத திருமேனியை கொண்டவர்கள்.
ஆலயத்தை அப்படியே எடுங்க.
உடம்பு முடியாதவங்களுக்கு இந்த சிவபெருமானிடத்திலே பிரார்த்தனை செஞ்சால் நோய் நொடி இல்லாமல் தீர்காயுள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இங்கே சுவாமிக்கு வந்து புத்து மண்ணால் ஆனவர். முல்லை கொடி படர்ந்திருக்கும் சுவாமி மேலே. முல்லை தோட்டத்திலே முளைத்தெழுந்த பெருமான் முல்லை வனநாதர். உடம்பு முடியாதவங்க, குறிப்பாக அந்த தோல் நோய் உள்ளவங்க, இந்த வளர்பிறை பிரதோஷத்தில் சுவாமிக்கு வந்து புனுகு சட்டம்னு சாத்துவோம். அதில் வந்து கலந்துட்டு உங்களுடைய நோய் நொடியெல்லாம் நீங்கி தீர்காயுசுடன் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
இதில் வந்து பிரார்த்தனை நிறைவேறிய பிறகு குழந்தையை வந்து தங்க தொட்டிலில் போடுறதா வேண்டிட்டு
இங்கே வந்து பிரார்த்தனை செய்யும்போது நந்தியின் அருகாமையில் நின்று கொண்டு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கொண்டு வந்து தங்க தொட்டிலே போட்டு பிரார்த்தனை செய்கிறோம் என்பது ஒரு சிறப்பான ஒரு பிரார்த்தனை இங்கே. அது போக குழந்தையோட எடைக்கு எடை துலாபாரம் வைக்கிறதும் ஒரு சிறப்பான ஒரு பிரார்த்தனை. குழந்தையை தூக்கி கொண்டு வரும்பொழுது அந்த குழந்தையினுடைய எடைக்கு குறை இல்லாமல் பொருட்கள் வைப்பது ஒரு பிரார்த்தனை.
மிகவும் நன்றி. அற்புதமான ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கீங்க.
Thank you. நல்லா
இதை பார்க்குறவங்க ஒரு லைக்கை ஷேர் பண்ணி ஆலயத்துக்கு வந்து அம்பாளினுடைய அருளையும் சுவாமியினுடைய அருளையும் பெற்று குழந்தை வரம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.